Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கிளாரிட்டி அப்படின்றது வரும். உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிற மாதிரியான கிரகநிலைகள் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஜாதகம் எந்த ரேஞ்சில் இருக்குதுன்றது உங்களுக்கு புரியும். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, எந்த கிரக அமைப்பு இருந்தால் வாழ்க்கை நரகமாக இருக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில் வந்து உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரியான கிரகநிலை இருந்துச்சு அப்படின்னா பெரிய கர்மா அப்படின்றது அர்த்தம். இப்போ கஷ்டப்படுறவங்க நல்லா இருக்கிறவங்க அப்படின்றத தாண்டி கஷ்டப்படுறவங்களே மோசமாக கஷ்டப்படுறவங்க அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுதான் நான் அந்த மாதிரியான ஒரு கிரகநிலை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கிரகநிலைகள் இருந்தது அப்படின்னா அதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்றதை அந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். முதல்ல அந்த கிரகநிலை உங்களுக்கு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரொம்ப கஷ்டம், அதே மாதிரி ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம். அதாவது அதிகமான கர்மவினை, கொஞ்சம் அதிகமான கர்மவினை அப்படின்றது, அதை விட கொஞ்சம் ரெண்டாவது லெவல் அப்படின்றது பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப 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 அதிகமான கர்மவினை அப்படின்றது எந்த கிரகநிலை இருந்தால் குறிக்கும் அப்படின்றத நான் ச முதல்ல சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதில் ஒரு மூணும் அதிகமான கர்மவினைகள்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி கொஞ்சம் அதிகமான கர்மவினையில் ஒரு மூணும் சொல்கிறேன். மொ மொத்தம் ஆறு கிரகநிலை சொல்கிறேன். முதல்ல ரொம்ப மோசமான கிரகநிலை இருக்கக்கூடிய, அதாவது அதிகமான கர்மப்பா அப்படின்றது எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதில் ராசி கட்டம் அப்படின்றது பாருங்கள். ராசி கட்டம் அப்படின்றது பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து லக்னத்துக்கோ ராசிக்கோ எட்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, இது வந்து அதிகமான கர்மாவை குறிக்கும். அது அதாவது எட்டாம் இட எட்டாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பாராத அலைச்சல், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத கஷ்டம், இந்த மாதிரி எதிர்பாராத எதுவாக இருந்தாலும் எதிர்பாராத நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து எட்டாம் இடம் தான். அதாவது அலைச்சல், நாய் பொழப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் அதிகமான கர்மா, மிக அதிகமான கர்மா அப்படின்றத குறிக்கும். ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்வது. அதாவது செவ்வாயை சனி பார்க்குறாரு, சனியை செவ்வாய் பார்க்குறாரு, அதாவது பரஸ்பரமாக பார்த்துக்கிறது.
இப்போ செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற, அதாவது சனிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அது பரஸ்பரமாக பார்த்துக்கிறது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, சனியை செவ்வாய் பார்க்குறா சார் அப்போ தப்பா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பா பார்த்துக்கணும். சனியும் செவ்வாயை பார்க்கணும், செவ்வாயும் சனியை பார்க்கணும். அந்த மாதிரி ரெண்டு பேரோட இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர் தொடர்பில் இருக்கணும், செவ்வாயும் சனி சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மிக மோசமான கர்மா அப்படின்றது அர்த்தம். அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது ராகு சந்திரன் இல்லைன்னா கேது சந்திரன் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டிகிரிக்குள்ளே இருக்குது, இல்லைன்னா ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்குதுன்னா மிக அதிகமான கர்மான்னு அர்த்தம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு கிரகநிலை இருக்கிறவங்க வந்து மிக அதிகமான கர்மாவை வைத்திருப்பவர்கள். அதாவது வாழ்க்கையில் வந்து அவங்க ந நல்லதே அனுபவிக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கூட சேர்ந்து அதிகமான போராட்டமாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். ரொம்ப போராட்டமான வாழ்க்கையை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் இந்த மூணுத்தில் ஒரு கிரகநிலையாவது நிச்சயமாக இருக்கும். ஒன்று ராகுச்சந்திரன் கேது சந்திரனாக இருக்கலாம், இல்லைன்னா எட்டாம் இடத்துல சனி, லக்னத்துக்கு எட்டுலையோ ராசிக்கு எட்டுலையோ சனி இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா செவ்வாய் சனியும் வந்து சேர்ந்து இருக்கிறதோ ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிறதோ அப்படி இருந்தது அப்படின்னா இது மோசமான கர்மா அப்படின்ற அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அதாவது செவ்வாயை சனி பார்க்குது, சனியை செவ்வாய் பார்க்கலன்னா இது பொருந்தாது, புரியுதுங்களா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பார்த்துக்கணும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் ஆப்போசிட்டில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு பெரிய கர்மா அப்படின்றது ஒரு முடிவுக்கு வாங்க, பயப்படாதீங்க, அதை நான் சொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு பெரிய கர்மா அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக இதுவும் பெரிய கர்மா தான், ஆனால் இது அளவுக்கு கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மூணு விஷயம் சொன்னேன். இந்த அளவுக்கு வந்து இல்லைன்னாலும் இதில் பாதியாவதோ முக்கால்வாசியாவதோ இருக்கக்கூடிய பெரிய லெவல் கர்மா தான் இந்த இப்போ நான் சொல்ல போகிற மூணு விஷயங்கள். இப்போ இந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் கொஞ்சம் கர்மா அதிகம்னு சொல்லலாம், ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் சனியும் சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் எங்கே இருந்தாலும் சந்திரன் சனி சேர்க்கை எங்கே இருந்தாலும் முக்கியமாக வந்து ஒரு பத்து டிகிரிக்குள்ளே இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அதுவுமே வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்லலாம், ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு லக்னத்துக்கு மட்டும் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள். இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா மோசமான கர்மா தான். ஆனால் ஃபஸ்ட்டு சொன்ன அளவுக்கு கிடையாது, ஆனால் இதுவுமே வந்து ஒரு விதமான மோசமான கர்மான்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ புரியலன்னா திருப்பி போட்டு பாருங்கள். அதாவது மோசமான கர்மானா என்ன? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று லக்னத்துக்கு எட்டில் ராசிக்கு எட்டில் எதில் ஒன்று சனி இருக்கிறது மோசமான கர்மா. ராகுச்சந்திரன் கேதுச்சந்திரன் சேர்றது மோசமான கர்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி ஒன்று சேர்ந்துருக்கிறது, இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிறது மோசமான கர்மா. அடுத்தபடியாக செகண்ட் லெவலில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாவே, எட்டில் சந்திரன் இருந்தாவே அது புனர்பூ தோஷத்தை குறிக்கும், அதுவும் மோசமான கர்மா. சந்திரன் சனி சேர்க்கையும் புனர்பூ தோஷத்தை குறிக்கும், அதுவும் மோசமான கர்மா. அடுத்தபடியாக ஐந்தாம் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல மட்டும், ராசி கிடையாது, லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பது அப்படின்றது மோசமான கர்மா. ஸோ இந்த ஆறு விஷயத்தில் எத் என் எத்தனை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்றது அதுக்கேற்ற மாதிரி மோசமான லெவலில். இப்போ ஆறுமே ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் மோசமான கர்மா அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் ராசி அப்படின்னு போட்டிருக்கோம், அந்த கட்டத்தில் மட்டும்தான் பார்க்கணும், நவாம்சத்தில் பார்க்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இதை வச்சு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டின்றது கிடச்சிருக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லை சார் என் ஜாதகத்தில் அப்படின்னு நீங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து லக்கின்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஜா வாழ்க்கையில் வந்து கஷ்டமே படலன்னு நான் சொல்லலை, ஆனால் இவங்க அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படலை, நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். இந்த மாதிரி இந்த இந்த ஆறு கிரக நிலையில் ஒரு கிரக நிலை கூட உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, புண்ணியம் நிறைய செஞ்சுருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இந்த கிரகநிலை இருக்கோ அவங்கள வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க எந்த அளவுக்கு அது நம்ம கஷ்டத்தில் இருக்குமா, நல்லதில் நன்மை அனுபவிக்கிறதுல இருக்குமா அப்படின்னு அர்த்தம். ஸோ சரி, இப்போ நம்ம வந்து இந்த இந்த கிரகநிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு எப்படி அதை சரி பண்ணிக்கிறது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கால்வாசி நீங்கள் மட்டுமே காரணம் அப்படின்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த ஆறு கிரகநிலை இருக்கிறவங்க நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, அதுலேயும் அந்த முதல் மூணு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த கிரகநிலையில் இருக்கிறவங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா காரணம் வந்து எனக்கு எங்கள் அம்மா அப்பா சரியில்லை, எனக்கு வந்து என் சொந்தக்காரங்க சரியில்லை, என் கூட பிறந்தவங்க சரியில்லை, என் பார்ட்னர் சரியில்லை, எனக்கு பசங்க சரியில்லை, இப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து முதல் வந்து முட்டாள்தனம். முதல் முட்டாள்தனமே அதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் ஒழுங்காக இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஏன் அப்படின்னா அது அந்த மாதிரி தான் பண்ணும். அந்த கிரக அந்த கர்மா வந்து அந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலை செய்யும். இதை வந்து தெளிவாக வந்து சினிமா டைலாகில் ஒன்று சொல்லியிருப்பாங்க பாஷா படத்தில், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இறைவன் மேலே நம்ம உன் உன் வாழ்க்கை உன் கையில்னு எழுதியிருக்கு, அப்போ இறைவன் மேலாம் நம்பிக்கை இல்லையான்னு கேட்டால் அப்படிலாம் ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் என்ன பார்த்தா தான் இறைவன் என்ன பார்ப்பாருன்னுவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ உங்கள் ஃபோக்கஸ் வந்து உங்கள் மேலே இருந்தால் மட்டும்தான் சுற்றி இருக்கிறவங்களும் உங்களை வந்து கவனிப்பாங்க, பார்த்துப்பாங்க, நல்லது பண்ணுவாங்க. உங்கள் ஃபோக்கஸ் அவங்க மட்டும் தான் எனக்கு நல்லது பண்ணும், நான் எனக்கு நல்லது பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா அது அது வந்து சும்மா வாய் வார்த்தை தான், அது வேலைக்கு ஆகாது.
ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு இல்லாத ஒரு விஷயம். ஸோ அப்படி வந்து பார்க்கும்போது உங்களை நீங்களே ஃபோக்கஸ் பண்ணலை, நீங்கள் உங்கள் உடம்பையும் உங்கள் மனசையும் நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்றது தான் அந்த க கர்ம வினைகளை குறிக்குது. வேறு ஒன்றும் கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, புண்ணியம் பத்தலை. ஓகேங்களா? அதாவது புண்ணியத்தை விட கர்மவினை பாவமாகியது அதிகமாக இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதனால தான் அந்த மாதிரி கிரகநிலைகள் வருதுன்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமான அன்னதானமும் அளவுக்கு அதிகமான திருப்பணிகளும் கோயில் திருப்பணிகளும் செய்யும்போது இந்த கர்ம வினைகள் வேகமாக அழிந்து உங்களுக்கு நல் நன்மைகளும் சேர்ந்து நடக்கும். ஓகேங்களா? கர்ம வினைகள் வந்து எந்த அளவுக்கு அழியுதோ பிரச்சனைகள் குறைஞ்சி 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 நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இது இவ்வளோ தான் விஷயம். இதில் வேறு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அது எந்த அளவுக்கு நீங்கள் தீவிரமாக பண்ணுறீங்கன்றது தான் இருக்குது. ஓகேங்களா? முதல் விஷயம், இன்னொருத்தர் குறை சொல்லவே, இன்னொருத்தர் மேலே குறை இல்லாமலாம் இல்லை, இருக்குது. ஆனால் உங்கள் மேலேயும் குறை இருக்குது. அதை அதை யார் கவனிக்கிறது அப்படின்றத பார்த்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்றதுல தெளிவாக இருங்க. ஒன்று, எதுவுமே செய்யலை நான் ஜாலியாக தான் சுற்றுவேன் அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் உங்களுக்கு எதுவும் உதவ மாட்டாங்கன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்னொருத்தர் குறையாக இருந்தாலும் அதை கண்டுக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கும் போது அவங்களும் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதை சொல்கிறது என்ன சொல்ல வரேன்னா, உடம்பு மனசையும் கெடுக்காதீங்க, அது அது முக்கியமானது. அடுத்தபடியாக அன்னதானம் சொல்லியிருக்கேன். அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் அன்னதானத்தோட இன்னொரு மீனிங் வந்து இன்னொருத்தர் உடம்புல அந்த உயிரை நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்றது அர்த்தம் அது. ஓகேங்களா? ஸோ அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் நான் அஞ்சாயிரம் பேருக்கு பண்ணுறேன், பத்தாயிரம் பேருக்கு பண்ணுறேன் அப்படின்றதுல பெருமை கிடையாது, அது இல்லை விஷயம். ஓகேங்களா? ஒரு உயிருக்கு பண்ணாலும் அந்த உயிரை நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையான்றது தான் கேள்வி. இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, இல்லை பஸ்ஸில் ஏறி போகிறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒன்று போ ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, காரில் போகிறீங்கன்னாலும் நீங்கள் அதை பார்க்குறீங்களே. இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருவீங்க பசியோடு இருக்கிறவங்கள? இல்லை உங்கள்கிட்ட எத்தனை பேர் வந்து தர்மம் கேட்டுருவாங்க? அஞ்சு பேர் கேட்பாங்களா, இல்லை பத்து பேர் கேட்பாங்களா? அது அதை விட கம்மியாக தான் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்றது தான் விஷயம். காசே இல்லை, எங்கள் நான்லாம் வந்து என்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை கோடிக்கணக்கில் இருந்துச்சுன்னா நான் வந்து லட்சக்கணக்கில் வந்து அன்னதானம் பண்ணுவேன் தெரியுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள் நம்ப மாட்டார். இந்த மாதிரி பேசுகிறவங்கள கடவுளுக்கு கடவுளுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்றது தான் உண்மை. ஏன் அப்படின்னா உங்கள்கிட்ட நூறுரூபா இருந்தாலுமே அதில் பத்து ரூபா கூட கொடுக்க முடியல, இன்னொருத்தர் கொடுக்க முடிய கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா இறைவன் வந்து நம்ப மாட்டார். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்ட பத்து ரூபா இருந்தாலும் ஒரு ரூபாவாவது கொடுக்க முடியுதான்றது தான் இறைவன் பார்க்குறாரு. இது வந்து முக்கியமான பாயிண்ட். ஸோ எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுறீங்கன்றதை விட ஒருத்தருக்காவது பண்ணுறீங்களா தொடர்ந்து அப்படின்றது தான் இறைவன் வந்து கவனிக்கிறார். அந்த கொடுக்குற குணம் இருக்குதா அப்படின்றது பார்க்குறாரு. ஒன்று, இது பண்ணுறதுனால அந்த கர்ம வினைகள் வேகமாக அழியும், சந்தேகமே வேணாம். அதே மாதிரி அன்னதானம் பண்ணிவிட்டு இதை கவனிச்சாங்களா இல்லையா, இறைவன் நம்மளை நோட் பண்ணியிருப்பாரா இல்லையான்றதெல்லாம் கவனிக்கவே வேணாம். டுவெண்ட்டி ஃபோர் செவன் வாட்சிங்கில் தான் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ எதுவுமே மிஸ் ஆகாது. எந்த எண்ணத்தில் எண்ணத்தில் நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க முதல் கொண்டு வாட்ச் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை பண்ணிடுங்க, பலனை எதிர்பார்க்க தொடர்ந்து பண்ணுங்கள். அன்னதானம் அதிகமாக பண்ண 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 அந்த கவனிக்க கவனிக்க பண்ண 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 கர்ம வினைகள் வேகமாக அழியும்.
இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உடம்பை பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும், இன்னொருத்தர் குறை சொல்லிட்டு சுற்று சுற்றக்கூடாது ஒன்று. ஏன் சொல்கிறேன்னா, இது நீங்கள் அந்த பண்ணுவீங்க, நீங்கள் அந்த கிரகநிலையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது புரியாது, இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் சொல்ல பேசுகிறது நல்லா புரியும். ஸோ உங்கள் மேலே இன்னொருத்தர் குறை சொல்கிறத விட்டுட்டு உங்கள் மேலே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்றது உடம்பையும் மனசையும் பா பாருங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஒன்று. ரெண்டாவது அன்னதானம் அளவுக்கு அதிகமாக பண்ணுங்கள். காசே இல்லைனாலும் இருக்கிறத வச்சு பண்ணுங்கள் ஒன்று. ஆரம்பிங்க, அது அதிகமாக வரும், காசு பண்ண பண்ண வரும். ஸோ ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஆலய திருப்பணிகள். அதாவது ஆலய திருப்பணிகள் செய்து கேட்டால் காசு இல்லையேன்னுலாம் பேசாதீங்க. ஒரு ஒரு தொடப்பத்தை எடுத்துன்னு போயிட்டு அது ஒரு கோவிலில் சுத்தம் பண்ணுறதுமே ஒரு திருப்பணி தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு இல்லை, அந்தந்த சந்தர்ப்பத்தில் என்னென்ன கிடைக்குதோ டக்கு டக்கு டக்குன்னு இறங்கிடுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. கோயிலுக்கோ இல்லை வேறு ஏதாவது சர்ச்சுக்கோ இல்லை மசூதிக்கோ எல்லாமே எல்லாமே வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அந்தந்த இடத்துல என்னென்ன உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அதை யோசிக்காமல் டக்கு டக்குன்னு பண்ணுறது தான் ஆலய திருப்பணி. இந்த மூணுமே தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக வேகமாக கர்ம வினைகள் வேகமாக கரையும். பெரிய அளவில் நிம்மதியான வாழ்க்கைன்றது அப்போ தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ஆறு கர்மா, இந்த ஃபஸ்ட்டு மூணு கிரகணம்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு இருக்கிறதுலே. இவங்கெல்லாம் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கோ இல்லையா. சத்தியமாக வந்து இருக்கிறதுலே பெரிய கர்மா அதெல்லாம். ஓகேங்களா? இது யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம இந்த அளவுக்கு தெளிவான வீடியோ நீங்கள் யூடியூப்பில் எங்கே வேறு எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இதுதான் உண்மை. ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்தபடியாக வந்து ரெண்டாவது பண்ணவங்க வந்து அதை விட கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். அதுவும் அதிகம்தான் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது. ரெண்டாவது சொன்ன ரெண்டாவதாக சொன்ன மூணு பாயிண்ட்டில் இருக்கிறவங்களுமே அதிகம்தான், மற்றவங்களோட அதிகம்தான். ஆனால் இந்த முதல் ஸ்டேஜில் சொன்னவங்களோட கம்மி. இவ்வளோ தான் வந்து மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த ஆறு கிரகநிலையில் எத்தனை இருக்குதுன்றதை கமெண்டில் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்த்து ஒரு கிளாரிட்டிக்கு வருவாங்க. அவங்களோட நிலை என்ன, எங்கே இருக்குது அப்படின்றது ஒரு கிளாரிட்டி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். என்ன பிரசாத் சார் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ இன்னிலேருந்து ஆரம்பிங்க. டே ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து சரி பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஐயோ நமக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கஷ்டமாக போயிடும். ஸோ அந்த யோசனையினால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன அந்த கடைசியாக சொன்ன மூணு பரிகாரம். ஓகேங்களா? ஸோ முதல்ல இன்னொருத்தர் குறை சொல்லிட்டு விட்டுட்டு உங்கள் உடம்பையும் மனசையும் நீங்கள் பக்காவாக பார்த்துக்கிறது முக்கியம். நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்கன்றது முக்கியம். உங்களுக்கு அது நல்லதாக கெட்டதான்றது யோசிக்கிறது முக்கியம். ரெண்டாவது அன்னதானம், மூணாவது திருப்பணி. ஸோ இதை கரெக்டாக பண்ணி தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அது வந்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்குமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அந்தளவுக்கு அது வேலை செய்யும். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.